காலபுருஷனுடைய ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசியாகிய தனுசு ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் குரு பெயர்ச்சியும் சனியினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் எப்படித்தான் இருக்க போகின்றது? நீங்கள் சோதனைகளை சந்திக்க போகிறீர்களா அல்லது சோதனைகளை சாதனையாக்கி வெற்றி பெறப் போகிறீர்களா அப்படின்றத தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ரொம்ப அற்புதமான ஒரு ராசிங்க இந்த தனுசு ராசி. காலபுருஷனோட ராசி மேசத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வீடு. அதனால தான் மேச ராசிக்காரங்களுக்கு கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லை சொல்கிறோம். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குருன்ற கிரகம் எங்கே சஞ்சாரம் பண்ணுறாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாவது வீடு. இங்கேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா இது ஆறாவது வீடு. அந்த பொதுவாக ஆறாவது வீட்டில் இருந்தால் கடன்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் வெளிப்படும் வெளிப்படும் அந்த நோய்களுக்கு முறையான சிகிச்சைகளை போய் செய்வோம், அதுக்கு சரியான ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு எங்கே பார்க்குறாருங்க? இந்த குருன்ற கிரகம் தனுசு ராசிக்கு பத்து பன்னிரெண்டு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. தனுசு ராசியோடைய பத்தாவது வீடு, பன்னிரெண்டாவது வீடு, இரண்டாவது வீடு. இந்த பன்னிரெண்டாவது வீடுன்றது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். விரயம்னா செலவுகளை பற்றி பார்க்கக்கூடியது. குரு பார்த்தால் கோடி புண்ணியங்க அப்படின்னா கண்டிப்பாக செலவை வந்து இறுக்கி பிடிச்சிடுவார், கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவார். இவ்வளவு நாள் உங்களுடைய செலவுகள் வந்து எல்லையே இல்லாமல் போய் கொண்டிருந்தது. இப்போது உங்கள் தனுசு ராசிக்கு உண்டான செலவு வந்து அப்படியே கையில் கட்டுப்பாடு பண்ணி நிற்க வைக்கிற அளவுக்கு வசதி இருக்கும். அப்படின்னா செலவுகள் குறையும், குரு பார்க்குறாரு. அடுத்தது உங்கள் ஜாதகத்துக்கு விரயஸ்தானம் பன்னிரெண்டாவது பாவம், ஹவுஸ் ஆஃப் லாஸ்ட்னு சொல்லுவோம். இந்த இழப்புகள் ஏற்படாமல் இருக்கக்கூடிய இடத்த குரு பார்க்குறாரு. அப்படின்னா விரயம் ரொம்ப செலவாகிறதையும் கட்டுப்பாடு. தொழில் ஜீவனஸ்தானம் நல்லா இருக்குது இந்த பத்தாவது வீட்டில், தொழில் நல்லா விருத்தியாகும். பன்னிரெண்டாவது வீட்டில் விரயம் செலவு ஆகிறத குறைப்பார். அடுத்தது தனுசு ராசிக்கு ரெண்டாவது வீடாகிய மகரத்தை பார்க்குறாரு. எப்படி இருக்கும்? பண வரவுங்க, தனத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாவது வீட்டை குரு பார்க்குறாரு. அப்படின்னா தன வரவு சிறப்பாக இருக்கும், விரயம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், தொழில் விருத்தியாகும். எவ்வளோ சிறப்பாக இருக்குங்க தனுசு ராசிக்காரவங்களுக்கு. இதெல்லாம் சொன்னாலும் கூட தனுசு ராசிக்காரவங்க உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நல்ல தூக்கம், நல்ல ஓய்வு, நல்ல உணவு, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படுகிறது. சரி, உங்கள் ஜாதகத்திற்கு ஜோதிட ரீதியாக இந்த சனின்ற கிரகம், அவர் தானே தர்மத்தின் தவப்புதல்வன். இந்த ஏழரை வருஷ காலம் தனுசு ராசிக்காரவங்களுக்கு அவருக்கு கொடுக்காத ஒரு சோதனையே கிடையாது. நிறைய பரீட்சை வச்சார், எல்லா பரீட்சையிலையும் நீங்கள் தேர்வு பெற்றீங்க. அதுதான் உங்ககிட்ட இருந்த ஒரு சிறப்பு. இந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் மூணாவது வீட்டில் கும்பத்தில் சஞ்சாரம் பண்ணி தனுசு ராசியாகிய தனுசு ராசிக்கு ஐந்தாவது வீடாகிய மேஷத்தை பார்க்குறார்.
தனுசு ராசிக்கு ஒன்பதாவது வீடாகிய சிம்மத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்கு பன்னிரெண்டாவது வீடாகிய விரயத்தை பார்க்கிறாரு. இந்த விரயஸ்தானத்தை சனி பார்த்தாலும் உங்களுக்கு விரயம் ஏற்பட போகிறதில்லை. ஏன்னா ஏற்கனவே அங்கே குரு பார்வை இருக்கிறது. அப்படின்னா இதிலேருந்து நீங்கள் மீழ்ச்சி பெறுவீங்க. பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது பாவத்தை சனி பார்க்குறாரு. இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமாக நீங்கள் வாங்கின சொத்துக்கள்லாம் சரி பார்த்து கொள்ளுங்கள். அதனுடைய பத்திரங்கள்லாம் சரியாக இருக்கா? கிரெடிட் கார்டுகளுக்கு நீங்கள் வந்து சரியாக பணம் கட்டி இருக்கிறீங்களா? சம்மன்களுக்கு வந்து முக நேர்படுத்தி இருக்கிறீங்களா? உங்களுடைய வருமான வரு வருமான வரிகளை சரிப்படுத்திருக்கீங்க? இதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா பூ இந்த ஒன்பதாவது வீடு சனி பார்க்குறார் இல்லையா பாக்கியஸ்தானத்தை, அப்படின்னா பூர்வீக சம்பந்தமான சொத்துக்களுக்கு எதுவும் பைசல் ஆகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அதில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வெல்வீங்க, ஆனாலும் நம்மளுக்கு பிரச்சனை தேவையில்லை தானே. அதனால் இதை சரிப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தனுசு ராசிக்கு பஞ்சமஸ்தானமாகி ஐந்தாவது வீட்டை சனி பார்க்குறாருங்க. எது எப்படியா இருந்தாலும் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் அதீதமான செலவுகளை, மன உளைச்சல்களை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. என்னதாங்க பரிகாரம் பண்ணலாம்? தனுசு ராசிக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணலாம்? உங்களுக்கு ராசியாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. குருன்னு சொல்லக்கூடிய கிரகத்திற்கு என்ன ரத்னம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்னங்க. இதுதான் கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்னம். இது கனக புஷ்பராகங்க. பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய மங்களமான பிரகஸ்பதிக்கு உண்டான ரத்னம் கனக புஷ்பராகம். உங்களுடைய ஆள்காட்டி விரல்ல தங்கத்தில் கட்டி போடுங்க வசதி இருக்கிறவங்க. இல்லை இந்த வசதி சூழ்நிலைகள் எங்களுக்கு சரியா இல்லை அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் இந்த சிட்ரின் அப்படின்னு சொல்லக்கூடிய புஷ்பராக வகையை சேர்ந்த பிரேஸ்லெட்டு, இதெல்லாம் நான் வந்து ஏறக்குறைய இருபத்தி நான்கு வருஷத்துக்கு மேலே அணிஞ்சிருக்கேன். ரொம்ப அதாவது மனசில் சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அந்த பொருளுங்க கனக புஷ்பராகம். இந்த பொருள் அணியலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெரிய கடலையே அப்படியே க கடந்து வந்துட்டீங்க தானே. எவ்வளோ ஏழரை வருஷம், தொண்ணூறு மாதங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறு நாள் இவ்வளோத்தையும் கடந்து வந்துட்டீங்க இல்லையா? இப்போது உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை பெறக்கூடிய காலம். அப்படியே இமயமலையை வந்து ஏறிட்டீங்க, உச்சியை போய் தொடக்கூடிய காலம். உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு உண்டான சூழ்நிலையை என்ன கொடுக்கும் அப்படின்னா தெய்வத்தினுடைய திருவருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு தேவைங்க. இந்த காலகட்டத்தில் அவசியமாக தனுசு ராசிக்காரவங்க சுதர்சன ரட்சை அணிங்க. சுதர்சன ரட்சையை அணிங்க. இந்த காலகட்டத்தில் வசதி இருந்தால் தங்கத்தில் அணிங்க, இல்லைன்னா வெள்ளியில் செய்தாவது அணிங்க. சுதர்சன ரட்சை வீட்டில் வந்து லக்ஷ்மி குபேர தனாகர்ஷண எந்திரமோ சுதர்சன எந்திரமோ வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாவது பாவத்தை ஆறாவது பாவத்தில் குரு இருக்கிறார் இல்லையா, இந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்கும் சுதர்சன எந்திரமும் சுதர்சன ரட்சைகளும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாக்கெட்டில் எப்போதுமே ஒரு இந்த சித்தர்களுடைய எண்ணி எந்திரம், குபேர எண்ணெய் எந்திரம்லாம் இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட என்ன பிரச்சனை தெரியுங்களா? ஆயிரம் வெள்ளி ஆயிரம் ரிங்கிட்டை வச்சாலும் செலவு பண்ணுறீங்க, ஓ பத்தாயிரம் ரிங்கிட்டு வச்சாலும் ஒரே நாளில் செலவாகி போகுது. உங்களுக்கு செலவுகள் அப்படியே கட்டுக்கடங்காமல் போய் கொண்டு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த ரட்சைகள் எந்திரங்கள் பாக்கெட்டில் வைங்க. வீட்டில் சுதர்சன எந்திரம், சுதர்சன லட்சுமி குபேர தனாகர்ஷண எந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஓய்வு கிடைக்கக்கூடிய வேலையில் புதன்கிழமையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க. மனசுக்கு சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்கும். ஒரு குரு வழிபாடில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்க. ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் நான் சொல்கிறேங்க, என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். மரணத்திலிருந்து கூட நம்மளை காப்பாற்றி கொண்டு கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர் அகத்தியர்னு சொல்லுவாங்க. அகத்தியருடைய மந்திரம் தான் ஓம் அகத்தீசாய நமக. அவருடைய காயத்ரி மந்திரம்லாம் இருக்குது. எல்லாம் சொன்னீங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த குருவினுடைய அமர்வு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க.